சின்ன சின்ன என்கரேஜ்மெண்ட் வந்து thank you. இங்கே பங்கெடுக்கக்கூடிய ஒரு திரைக்கலைஞர் கலைஞர்களுக்கும் இந்த விழா வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய ஃபியூச்சரையும் நம்பிக்கையும் கொடுக்கும். அப்படி ஒரு டைம் நான் ஸ்கூலில் காலேஜில் காம்படிஷன்லாம் கலந்துக்கிட்டு எனக்கு கிடைச்ச ஊக்குவிச்ச ஊக்குவிக்க வித்தில் தான் இங்கே வந்து நான் நடிகனா மாதிரி மியூசிக் டைரக்ஷன் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ இதை வந்து சங்கமத்தின் மூலமாகவும் இப்படி பல விழாக்களின் மூலமாகவும் வந்து மக்களுக்கு என்கரேஜ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய முதல்வர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Wish very happy birthday sir. நம்ம சேகர் பாபு சார் சொன்ன மாதிரி வந்து கண்டிப்பாக நூறு வருஷம் நீங்கள் வந்து வாழுவீங்க, வாழணும். சந்தோஷமா இருக்கு சார். உங்கள் பயணத்தில் நான் தூரத்துலேருந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். மிக்க மகிழ்ச்சி. மேடம், உங்களையும் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு எனக்கு. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டைம் அதுதான் சந்திக்கிறேன். Thank you so much. So இந்த நிகழ்ச்சியை நானும் உங்கள் கூட சேர்ந்து உட்காந்து பார்த்து என்ஜாய் பண்ண போகிறேன் அப்படின்றத கம்ப்ளீட்டாக மறந்துட்டேன். இங்கே வர இங்கே இருக்கக்கூடிய அத்தனை மகளிர்களுக்கும் வந்து என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஆமா ஆமா, மகளிர் அப்படின்றது சாதாரண பிறப்பு இல்லைங்க. எங்க எல்லாருமே நம்ம வந்து கடவுளை நேர்ல பார்த்ததில்லை, அம்மாவை தான் நேர்ல பார்த்துருக்குறோம். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச முதல் கடவுள் அம்மா தான். ஸோ அம்மாவாவும் சரி, மனைவியாகவும் சரி, அண்ணனாவும் தங்கச்சியாகவும் சரி, அக்காவாகவும் சரி, பெண்கள் வந்து தன்னோட தாய்மையும் அன்பையும் பல உருவத்துல வந்து சொசைட்டி கொடுத்துட்டு இருக்கிறீங்க. பெரிய ஆளுமை நீங்க. பெண்கள் நினைச்சா வந்து வீட்டுக்குள்ள உள்ள ஒவ்வொருத்தரையும் பெரிய ஆளா மாத்திர முடியும். ஒரு சாதாரண புல்ல கூட பெரிய புலி மாதிரி மாத்தக்கூடிய பலம் வந்து ஒரு அம்மாவுக்கும் ஒரு மனைவிக்கும் ஒரு தங்கச்சிக்கும் எல்லாருக்கும் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட உங்கள் எல்லாருக்கும் வந்து இன்னைக்கு ரேட்ல உங்களை பார்க்க சந்தோஷம். உங்க எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை மகளிர் தின வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you, thank you.